ஒரு காலம் என் வாழ்க்கையில் எல்லாம் இருந்ததும் எதுவும் இல்லாத மாதிரி உணர்ந்த நாட்கள் வந்தது. மனதில் பயம், எதிர்பார்ப்பில் ஏமாற்றம், மக்கள் சொன்ன வார்த்தைகள் என் இதயத்தை குத்தினது. அந்த நேரத்தில் நான் கேள்வி கேட்டேன், தேவனே, நீர் உண்மையிலேயே என்னோடு இருக்கிறீரா? அப்போதுதான் இந்த வசனம் என் உள்ளத்தை தொட்டது. கர்த்தாவே, நீர் என் கேடகம், என் மகிமை, என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். இந்த வசனம் வெறும் வாசகம் அல்ல, இது என் வாழ்க்கையில் நடந்த உண்மை. மனிதர்கள் என்னை தவறாக புரிந்து கொண்டார்கள். சிலர் என்னை விட்டு விலகினார்கள். சிலர் என் தோல்வியை ரசித்தார்கள். ஆனால் அந்த நாட்களில் தேவன் என்னை விட்டுவிடவே இல்லை. எதிரிகள் அதிகமான போது அவர் எனக்கு கேடகமாக நின்றார். அவமானம் வந்தபோது அவர்தான் என் மகிமை என்றார். ஒரு நாள் நான் தலை குனிந்து ஜெபித்தேன். கண்ணீரோடு வார்த்தைகள் இல்லாமல் கதறினேன். அந்த ஜெபத்திலிருந்து எழுந்தபோது சூழ்நிலை உடனே மாறவில்லை, ஆனால் நான் மாறினேன். ஏனென்றால் என் தலையை உயர்த்துகிறவர் மனிதர் அல்ல, கர்த்தர் தான் என்பதை உணர்ந்தேன். இன்று நான் சாட்சி சொல்ல முடிகிறது, என்னை கீழே தள்ள நினைத்த சூழ்நிலைகளே என்னை தேவனிடம் இன்னும் நெருக்கமாக கொண்டு வந்தது. நான் இன்னும் நிற்கிறேன் என்றால் அது என் பலத்தினால் இல்லை, கர்த்தர் என் கேடகமாக இருந்ததினால். நீ இன்று இந்த சாட்சியை கேட்கிறாயானால் நான் சொல்ல விரும்புவது ஒன்றே, நீ தனியாக இல்லை. உன் அவமானம் உன் முடிவு இல்லை.